மோடி அரசு மீது வரும் இருபத்தொன்று இல் நம்பிக்கை வாக்கெடுப்பு. பாஜக அரசு மீது வரும் இருபத்தொன்றாம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. மக்களவைத் தேர்தலில் இருநூற்று தொன்னூற்றிரண்டு இடங்களில் வெற்றி பெற்ற பாஜக தலைமையான என் டி ஏ கூட்டணி நாளை மறுநாள் ஆட்சி அமைக்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து அரசின் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஏற்கனவே தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் பாஜகவுக்கு ஆதரவளித்துள்ளன. கூட்டணி கட்சிகளிடம் பாஜக கரார். மக்களவைத் தேர்தலில் தனிப்பெரும்பான்மை கிடைக்காததால் பாஜக மைனாரிட்டி அரசு அமைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த சூழலை சாதகமாக ஆக்கி நிதித்துறை, உள்துறை, ரயில்வே துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளை நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு கேட்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஆனால் முக்கிய துறைகளை விட்டுத் தர முடியாது என பாஜக கரார் காட்டுவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் ஆகிறார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. விரைவில் நடைபெறவிருக்கும் காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்தில் அக்கட்சியின் மக்களவைக் குழு தலைவராக ராகுல் காந்தியை தேர்ந்தெடுக்க மூத்த தலைவர்கள் திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் மாணிக்கம் தாகூர், விவேக் தங்கா வெளிப்படையாக கோரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மறுவாக்கு எண்ணிக்கை கூறும் தேமுதிக. விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த கோரி தேர்தல் ஆணையத்தில் தேமுதிக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியுள்ளார். தொடர்ந்து பேசியவர் பதின்மூன்றாவது சுற்று இப்பின் வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்துள்ளது. ஆட்சியரே வந்து வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தச் சொல்லி இருக்கிறார். அங்கு நடந்து குளறுபடிகள் குறித்த புகார் அளித்துள்ளோம் என தெரிவித்தார். தேமுதிக போய் குற்றச்சாற்று கூறுகிறது. மாணிக்கம் தாகூர். விருதுநகரில் ஓய்வு பெற்ற நீதிபதி முன்னிலையில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த கூறும் தேமுதிகவின் கோரிக்கை தவறானது என்று மாணிக்கம் தாகூர் கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற இடத்தில்தான் நள்ளிரவு வரை அத்தொகுதிக்கான பொறுப்பாளர் ராஜேந்திர பாலாஜி, விஜய பிரபாகரன் இருந்தனர். அப்போது எதிர்க்காமல் அமைதியாக சென்றது ஏன்? பிரேமலதா கூறும் பொய் குற்றச்சாட்டை ஏற்க முடியாது என்றார் மாணிக்கம் தாகூர்.